தப்பு யாரும் பண்ணிட்டு போட்டு, எப்படி தப்பு யாரும் பண்ணிட்டு போட்டு, நீங்க பண்ணல, ஆனா உங்களுக்கு விரோதமாக விரோதமாக தான் இன்னொரு ஆள் பண்ணுச்சு, நீங்க மன்னிங்கிற. கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல வசனத்தை சொல்லு. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணு அதிகாரம் முப்பத்தி நான்கு வசனம் வாசிங்க.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
ம் ம் இப்ப நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, பொதுவாகவே எல்லாருமே சொல்ற என்ன சொல்லுவாங்க, நான் தப்பு பண்ணல அவன் பண்ணுனான், நான் தப்பு பண்ணல அவ பண்ணுனான், அவ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கட்டும், அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கட்டும். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், சிலுவையில தொங்கிட்டு பிதாவே இவர்களுக்கு மன்னின்னு சொல்லும்போது அந்த மன்னிப்பு யாருக்கெல்லாம் போகுதுன்னா, பரிசேயர்களுக்கு, சதுசேயர்களுக்கு, வேதபாரகர்களுக்கு, பிரதான ஆசாரியர்களுக்கு, ரோமர்களுக்கு, அங்க கூடியிருந்த எல்லா ஜனங்களுக்கும். ஏன் எல்லாருமே சேர்ந்து இவன் தேவன் என்று சொன்னாராம், தன்னையே ரட்சிக்க முடியல, பல அற்புதங்களை செய்தார், தன்னையே ரட்சிக்க முடியல, இப்படி எல்லாம் பரிகாசம் பண்ணி ஒரு குற்றவாளியாகவே பார்த்து நிந்தித்தார்கள். ஒரு கேள்வி கேட்கிறேன், பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர்கள் அல்லது அங்கே கூடியிருந்த ஜனங்கள், இல்லை பிரதான ஆசிரியர், யாராவது தேவனிடத்துல எங்களை மன்னியும் சொல்லி மன்னிப்பு கேட்டாங்களா? ஏன் மன்னிப்பு கேட்டாங்களா? இல்லை, மன்னிப்பு யாருமே கேட்கல, ஆனா அவர் மன்னிப்பு கொடுத்தார். அப்ப இனிமேல உங்களுடைய வாழ்க்கையில யாருமே சொல்லக்கூடாது. எப்படி சொல்லக்கூடாது? அவன் தானே தப்பு பண்ணான், அவ தானே தப்பு பண்ணா, அந்த பெண் தான் தப்பு பண்ணுச்சு, அந்த ஆள் தான் தப்பு பண்ணுச்சு என்ற வரட்டு மன்னிப்பு கொடுக்கலாம். இல்லை, நீங்க ஒவ்வொருத்தங்களும் கிறிஸ்தவர்கள். நானே வழின்ட்ட. உலகத்துல எவ்வளவோ மதங்கள் இருக்கு, எல்லா மதத்தை காட்டிலும் ஏன் கிறிஸ்தவம் மட்டும் தனி சிறப்பு வாய்ந்ததுன்னா அதுதான் அன்பு. அன்பில்லையேல் ஒன்றுமில்லை என்று சொல்லிட்டார். அது தேவ அன்பும் பிறர் அன்பும். எல்லா கிருபையும் வரங்களும் எனக்கு இருக்கு, ஆனா நான் ஒரு மிருகம் போல எல்லாரையும் ட்ரீட் பண்ணி அன்பில்லாத இருந்தால் நான் ஒலிக்கும் ஓசையிடும் பிரயோஜனம் இல்லாத ஒரு வெண்கல பாத்திரத்துக்கு ஒத்த ஒரு சத்தத்துக்கு ஒத்து தான் நான் இருக்கிறேன்னு சொல்லப்பட்டு கஷ்டம். இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்படி? நான் தப்பு பண்ணல, அவன் தானே தப்பு பண்றான், அப்ப அவன் தான் வரணும். உண்மையா இல்லையா? அதான் உண்மை. ஆனா வேதம் சொல்லுது, ஆண்டவராக JESUS CHRIST வாழ்க்கை நமக்கு என்ன கற்றுத் தருது? நம்ம தான் அவங்கள மன்னிக்கணும். பிதாவே இவர்களை மன்னு. ஏன் அப்படி சொல்றதை கேட்டுதான் அதுல கூடினதான மற்றவங்களுக்கு தெரியுது, ஏன் இவர் சாதாரண மனுஷன் இல்லை, இவர் தேவ மனுஷன். ஏன்? இது மனுஷனுடைய சுபாவம் அல்ல. மனுஷனுடைய சுபாவம் கல் எடுத்து எரிஞ்சா கல் எடுத்து மாறி மாறி எரியாது. அப்ப தேவன் என்ன சொல்கிறாரு? நீங்கள் என்னை போல் ஆக வேண்டும் என்பதுதான் உங்களுடைய என்னுடைய சித்தம்னு சொல்றார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் வருஷம், அறுபது வருஷம் வாழ்வோம், அதுல மன்னிக்க, பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ளணும். அதுலயும் குறிப்பா என்ன செய்யணும்? உங்களுக்கு விரோதமாய் அடுத்தவங்க தப்பு பண்ணினாலும் நீங்களா மன்னிக்கணும்.